முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணார் தன் மகனே கந்தனுக்கு முன் பிறந்த தொந்தி கணபதையே முன்னடவா. சமயபுரத்தாளே சாம்பிராணி வாசகியே சமயபுரே எல்ல விட்டு என் தாயாரே வாருமம்மா. சாய்ந்தாய் நீ சமயபுரம் சாதித்தாய் கண்ணபுரம் கண்ணபுரே நாயகியே காரணார் சௌந்தரியே காரணார் சௌந்தரியே நாரணா தங்கையரே நல்ல முத்து மாரியரே இந்நேரம் எழுந்தருள்வா. புன்னைநல்லூர் மாரியரே முத்தெடுக்கும் மாரிகண்ணே பொங்கலிட்டு நாம் படைக்க
இப்படியே பிடிச்சிக்கோங்க, இப்படியே பிடிச்சிக்கோங்க.
என் தாயாரே வாருமம்மா. திருவேற்காடமர்ந்தவளே
டச் பண்ணாதீங்க, அப்படியே வச்சுக்கோங்க.
கருணாகரூபிணியே கருணாகரூபிணியே கருமாரி தாயாரே கட்டழகி வாருமம்மா. பச்சில காரியரே பவானி தாயாரே பத்தினியே நான் அழைக்க பரந்தோடி வாருமம்மா. சேலமா நகரினிலே வேம்பாய் வடிவெடுத்து சுயம்பாக பதியாக உருவெடுத்து அக்காளும் தங்கையரும் மாரியன சூழியன அருளாட்சி செய்பவரே.
மாரியன சூழியன அருளாட்சி தான் வழங்கி ஊரறியே உலகறியே வாழுகின்ற என் தாயாரே. உன் படியேறி வந்த மக்க கையேந்தி காத்திருக்க, உன் படியேறி வந்த மக்க மடியேந்தி காத்திருக்க, உன் படியேறி வந்த மக்க கண்ணீர் சிந்தி உனை அழைக்க, என் மகமாயி மடி நிரப்பு அம்மா, என் மகராசி மடி நிரப்பு. நூறு தப்பு ஆளுபிள முன்னோள் செய்த பாவபினி கர்மபலன் தான் செய்த மக்க செய்த பாவபினி கர்மபலன் அத்தனையும் வேறெடுத்து கண்ணீரை தான் தொடச்சு பிள்ளை வரம் தாருமம்மா. ஓ மக்க மனம் வாடுவதும் ஓ மக்கள் எல்லாம் ஏங்குவதும் நீ பலிகாரியாகலாமோ? எல்லோர்க்கும் நல்லோர்க்கும் வல்லோர்க்கும் உன் படியேந்தி கேட்டுப்புட்டா பிள்ளை வரம் தந்திடம்மா. பாவியன ஒதுக்காம நீ பாவியன ஒதுக்காம வந்த மக்க உன் பிள்ளையல்லோ, வந்த மக்க உன் பிள்ளையல்லோ. இல்லேன்னு சொல்லாம குறையோதும் காணாம, இல்லேனும் சொல்லாம குறையேதும் காணாம பிள்ளை வரும் தாருமம்மா.
மக்களுக்காமடியேந்தி உன் பாலகனும் கேட்கின்றே. உன் மக்களுக்காமடியேந்தி உன் பாலகனும் வேண்டுகிறேன். தாயாக நீ இருந்து நல்ல வரம் தாடடிம்மா. வஞ்சகத்தே வேறறுப்பா, வஞ்சகரின் வாழ்வறுப்பா. ஆயிரம் கண்ணுடையா, ஆயிரம் கண்ணுடையா. காலமெல்லாம் காத்திருந்து கடுந்தவும் தாம்புரிஞ்சா, கடுந்தவும் தாம்புரிஞ்சி காளியனு வடிவெடுத்தா. சேலமா நகரினிலே மக்க மறந்த பெண் தெய்வம் ஒண்ணு உறவாட சூரியனு பெயர் படைத்து உயிர் வாழ காத்திருக்கு. உன்னுடைய எல்லையிலே உன் அக்காளும் நீயும் பேரோடும் புகழோடும் வாழ்ந்திடத்தான் கேட்டிருக்கேன். பரமனோட பாதியம்மா பார்வதியே வந்திறங்கு, ஈசனோட பாதியம்மா ஈஸ்வரியே வந்திறங்கு. உன் மக்களெல்லாம் காத்திருக்கு என் மகராசி வந்திறங்கு. உன் குழந்தையெல்லாம் காத்திருக்க என் குலவிளக்கே வந்திறங்கு. என் மகமாயி வந்திறங்கு, என் மகராசி வந்திறங்கு, என் உத்தமியே வந்திறங்கு, என் பத்தினியே வந்திறங்கு, என் செல்லமே நீ வந்திறங்கு.
அருண்.
கற்பூரத்தட்டு.
ஓம் சக்தி பராசக்தி, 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 பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி
வழி விடுங்க, வழி விடுங்க, இந்த பக்கம் வழி விடுங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி பராசக்தி, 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 ஓம் சக்தி பராசக்தி. பராசக்தி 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 பராசக்தி.
பராசக்தி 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 பராசக்தி.
சாம்பிராணி எடுங்க.
ஓம் சக்தி
சாம்பிராணி தூள் கொடுங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி சக்தி
பராசக்தி பராசக்தி நாளைக்கு தருவீங்களா? நீதான் கொடுங்க.
ஓம் சக்தி
வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க.
ஓம் சக்தி.
பராசக்தி பராசக்தி. சாம்பிராணி சாம்பிராணி சாம்பிராணி.
குறுக்குல நிக்காதீங்க, இருக்கு தானே ஆடிக்கிட்டே. முன்னாடி முன்னாடி அலமோதிக்கிட்டே இருக்கிறாங்க. எதுக்கு அலமோடுறாங்கன்னு தெரியல. ஓரமா நிக்க வேண்டியது தானே. சூளத்தை யாரும் மறைக்காதீங்க, நவருங்க. நேரா நின்று குண்டா குண்டமா இருக்குமா? நவருங்க, குறுக்கு நவருங்க. இந்த பக்கம் வழி விடுங்க, இந்த பக்கம் நவருங்க, வழி விடுங்க. சாப்பாட்டை பார்க்க வேணாம் அம்மா, நவருங்க, இந்தாண்ட வழி விடுங்க. நவருமா, நவருமா. பின்ன நவுத்து, எல்லாத்தையும் நவுத்து. சைடை சைடை திரும்பி, சைடை திரும்பி, சைடை திரும்பி.
பராசக்தி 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 பராசக்தி
நிறைய எடுத்து.
இருங்க இருங்க இருங்க. அம்மா அம்மா
ஆத்தாளை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம் பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை, அங்கையற்கையில் கரும்பு வில்லும் பாச அங்குசமும் சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே, தேவி சமயபுரமாரியை தொழுவார்க்கு வாழ்வில் ஒரு தீங்கும் இல்லையே.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
இப்போ அம்மனை பக்கமாக காமிக்கிறேன், எல்லாரும் தரிசிச்சுக்கோங்க.
இவ்வளவு நேரம் நாம படைச்ச ஆகாரத்தை கிராம தேவதையாக இருந்து தற்சமயம் மாவிளக்கின் ஜோதியாக அம்மா நாம படைச்ச ஆகாரத்தை மனதார உண்டு மகிழ்ந்தாங்க. அம்மா சாப்பிட்ட இந்த அமிர்த படையில நாம சாப்பிட்ட அங்கத்துல கழுவினியாக இருந்தாலும் சரி, முன்னோர்கள் செய்த சாபப்பிணை கர்மபலன் எதுவாக இருந்தாலும் சரி, அத்தனையும் வேறறுத்து அம்மாவோட படையில சாப்பிட்டு கூடிய விரைவில் அத்தனை பிணிகளையும் வேறறுத்து நம்மளுக்கு நல்லதொரு வரமாக இந்த மகமாய் தர இருக்காங்க.
எல்லோரும் ஜோதி தரிசனம் பண்ணிடுங்க.
ஐயா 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 இங்கே கொஞ்சம் வச்சுவிடுங்க.